நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நெல் நடவு செய்த இருபத்தஞ்சி நாளில் நெல்லுக்கு வரக்கூடிய புழுவு மற்றும் பழுப்பு நோய்க்கு என்ன மருந்து பயன்படுத்தலாம், அதை எவ்வாறு கட்டுப்படுத்தி நம்ம நெற்பயிரை வந்து நல்ல சிறந்த முறையில் வளர்க்குறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நெல் நடவு செஞ்சு இருபத்தஞ்சி நாளில் வந்து முதல் மருந்து அடிக்கிற மாதிரி வரும். இருபத்தஞ்சி டு முப்பது நாளில். இதுக்கு வந்து நம்ம களை அழிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி களை அழிச்சிட்டோங்க. நெல் நடவு செஞ்சு இருபத்தஞ்சி நாள் வந்து இலை சுருட்டு புழுவும் மற்றும் பழுப்பு நோயும் வரும். இலை சுருட்டு புழு வந்து இலையில் இருக்கிற பச்சையத்தை முழுமையாக சாப்பிட்ரும். மற்றும் பழுப்பு நோய் வந்து இலையில் வந்து அடிவேலையில் வந்து பழுப்பு நிறத்தில் காணப்படும். இது ரெண்டும் அறிகுறி. இலையில் இருக்கிற பச்சையத்தை இது மாதிரி முழுமையாக வந்து உறிஞ்சி சாப்பிட்ரும். இதனால் வந்து ஒளிச்சேர்க்கை செய்கிறதுல வந்து தாவரம் வந்து குறைபாடு ஏற்படும். இந்த இலை சுருட்டு புழுவை நம்ம லேம்டா சைபர்மெத்திலின்ற மருந்தை பயன்படுத்தி எளிமையாக வந்து ப கட்டுப்படுத்தலாம். ஒரு டேங்க்குக்கு வந்து இருபத்தஞ்சி எம்எல் பயன்படுத்தினா போதும் லேம்டா சைபர்மெத்திலின். இந்த மாதிரி இலைப்பழுப்பு வரும்போது யூபிஎல் கம்பெனியில் சாப்புன்ற மருந்து வரும். இது வந்து மேங்கோசெப் கார்படசிம் என்ற கெமிக்கலில் வரும். இது வந்து இந்த இலைப்பழுப்பை கண்ட்ரோல் பண்ணும். சில டைமில் வந்து இலை புள்ளிகள் வரும். இலை புள்ளிகள் வரும்போது வந்து அதுக்கு டெபிகோனசோல்ன்ற மருந்து வந்து நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரி டாட் டாட்டா இலைப்புள்ளி வரும்போது அதுக்கு வந்து நம்ம டெபிகோனசோலும் ஸ்ட்ரெப்டோமைசின்ற மருந்து பயன்படுத்துகிறோம். கூட வந்து ஒரு நுண்ணூட்ட சத்து பயன்படுத்தும் பொழுது பயிர் நல்லா குத்துலிட்டு வளரும். அதுக்காக வந்து தான் ஒரு டானிக் என்ற பேரில் வந்து உரக்கடையில் கொடுப்பாங்க. அதை பயன்படுத்துறதுனால வந்து நெல் பயிர் வந்து பச்சையாகவும் ப்ளஸ் வந்து அதோட குத்தல் நல்லா பக்கம் அல்ல பயிர்கள்லாம் நல்லா குத்திட்டு வரும். இந்த மருந்து தான் நம்ம நெல்லுக்கு அடிக்க வேண்டிய முதல் மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்திய பிறகு அடுத்த மருந்து நம்ம எந்த கால இடைவெளியில் பயன்படுத்தலான்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுக்கு பகிருங்கள்.